To 2K Ceylon's.
Hi செல்ல குட்டீஸ், நான் தான் உங்கள் துவா. இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்டா, யாழ்ப்பாணத்தில் பலாலி ஏர்போர்ட்லாம் நிற்கிறோம். என்ன?
பலாலி ஏர்போர்ட்டில் ஏன் நிற்கிறோம்?
பிரியங்காவை வரவேற்கிறதுக்காக தான் இந்த நிகழ்ச்சி நடக்க போகுது. என்ன கொஞ்சம்
சூப்பர் சிங்கரில் பாடின பிரியங்கா வரவேற்பை தான் இந்த வீடியோ கூட பார்க்க போறீங்க. எங்களோட 2K Ceylon's முதல் தரம் பாருங்கடா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்புறம் உங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
சரி வாங்க வீடியோக்குள்ள.
போர்டு.
அண்மை காலங்களாகவே வந்து இப்போ குறிப்பாக இலங்கையில் யாழ்ப்பாணத்திலிருந்து நிறைய சிறார்கள் வந்து தங்களுடைய திறமையால் இப்போ இந்தியாவுக்கு போகிறத நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதுலேயும் குறிப்பாக இந்த பாடல் திறமையில் அதிகமாக எங்களோட பிள்ளைகள் வந்து ஈடுபாடு காட்டுறாங்க. அதை தாண்டி பெற்றோர்களை வந்து அவங்கள இன்னும் ஊக்குவிக்கிறாங்க. இப்போ உங்களுடைய கருத்து என்ன? பிரியங்கா போய் இவ்வளோ தூரம் இறுதி வரைக்கும் போகாட்டியும் தன்னுடைய முழு திறமையும் வந்து காட்டியிருந்தாங்க.
கட்டாயம்.
இது சம்பந்தமாக உங்களுடைய
என்னென்னா பிரியங்கா வந்து 12 வயசு சிறுமி, ஒரு நல்ல டேலண்ட் பர்சன். அதாவது எல்லா நிறைய மொழியில் பாட்டு பாடுவா. எங்களோட பேண்ட் யாழ் ராகம் இசைக்குழுவில் தான் முதல் முதல்ல அரங்கேற்றினாங்க. அவ தொடர்ந்து வேறு வேறு இசை நிகழ்ச்சியில் பங்கேற்று இன்றைக்கு விஜய் டிவி சூப்பர் சிங்கர்ஸில் போய் டாப் 10க்கு வந்து இன்றைக்கு முதல் முதலாக யாழ் ராகம் இசைக்குழு தான் அவருக்கு அறிமுகம்.
இதெல்லாம் படிச்சது
மேடை தைப்பொங்கல் நிகழ்ச்சியில் என்னங்கண்ணா என்ன நிஷன் தைப்பொங்கல் நிகழ்ச்சியில் அந்த பிள்ளை எங்களோட தியாகி அறக்கொடை நிறுவனத்தினுடைய ஒரு விழாவில் தான் அந்த பிள்ளை முதல் முதலாக படித்தது.
தைப்பொங்கல் வாமதேவன் ஐயாட
அது பிறகு நிறைய இசை நிகழ்ச்சியில் எங்களோட கலந்து கொண்டிருக்கிறா. அப்படி இருக்க தான் இந்த விஜய் டிவியினுடைய சூப்பர் சிங்கர்ஸ் மேடை அவருக்கு கிடைச்சது. அங்கே போய் நின்று 20க்கும் மேற்பட்ட பாடல்களை படிச்சிருக்கிறா. அதில் டாப் 10க்கு எடுபட்டு இப்போ ஃபைனலுக்கு வருவாண்டு நாங்கள் எல்லாருமே காத்திருந்த வேளையில் அது 6 பேரோட அதை 5 பேரோட முடிச்சிட்டாங்க. 6வது ஆள் எங்களை பிள்ளை. இருந்தாலும் அது எங்களுக்கு பெரிய கிடைச்ச ஒரு பெரிய வெற்றி. ஏன்னா எத்தனையோ ஆயிரக்கணக்கான போட்டியாளர்களில் ஒரு 10க்குள்ளே வந்து 6க்குள்ளே வாடுறது மிக கஷ்டமான விஷயம். அது இந்த வயசில் நான் உங்களுக்கு தெரியும், இந்தியா ஒரு கலைக்கு பேர் போன ஒரு நாடு. அந்த இந்திய நாட்டில் இந்திய பாடகிகளோட எத்தனையோ ஆசிரியர்கள் அவங்களுக்கு கற்பிக்கிற சூழலில் இங்கே இருந்து ஒரு பிள்ளை போய் இந்த நிலைக்கு வாரதுன்றது ஒரு மிக பாராட்டத்தக்க ஒரு விஷயம். அந்த வகையில் எங்களுடைய சிறுமியை நாங்கள் இங்கே வரவேற்கிறதுக்கு எல்லாருமே வந்திருக்கிறோம். யாழ் மக்களாக, யாழ் கலைஞர்களாக, யாழ் மக்களாக, யாழ் கலைஞர்களாக, தமிழர்களாக, இந்த எங்களோட பிள்ளையாக, எங்களோட செல்ல குட்டியாக, எங்களை குட்டியம்மாவை நாங்கள் வரவேற்கிறதுக்கு வந்திருக்கிறோம்.
பிள்ளையாக,
அந்த வகையில் நாங்கள் சொல்கிற விஷயம் என்னென்று சொன்னால், இன்னும் நிறைய பிள்ளைகள் இங்கிருந்து வெளியால் வர வேணும். உங்களை போன்ற இந்த யூடியூப் சேனல்ஸ் மூலமாகத்தான் இப்போ நிறைய விஷயங்கள் வெளியால் வருது. இந்த விஷயத்தை நீங்கள் வெளிக்கொண்டு வந்து எங்களோட பிரியங்காவினுடைய அடுத்த கட்ட நகர்வுக்கும் உங்களுடைய அனைவருடைய ஒத்துழைப்பும் வேண்டும் என்று சொல்லி இந்த இடத்தை கேட்டுக்கொள்கிறேன்.
இதே மாதிரி சாதிக்கணும்னு துடிக்கிற பிள்ளைகளுக்கு வந்து போயிட்டு அவங்களுடைய பெற்றோர்களுக்கு வந்து நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
கட்டாயம் என்னன்னு சொன்னால், இந்த விஷயத்திலையும் இன்றைக்கு நடக்கிற இந்த பிரியங்காண்ட சூப்பர் சிங்கர்ஸ் நிகழ்வுல அவரோட பேரண்ட்ஸ் நிறைய கஷ்டப்பட்டிருக்காங்க. பொருளாதார சிக்கல், நிறைய பொருளாதார சிக்கல். அவங்க இந்த பேரண்ட்ஸ் அந்த குடும்பமாகவே அங்கே நின்றுருக்காங்க. அப்போ நான் நாளைக்கு இந்தியாவில் ஒரு குடும்பம் ஸ்டே பண்ணி நிற்கிறேன்னா அவ்வளோ செலவு. அப்போ அந்த தங்களுடைய வருமானங்கள் இல்லாத சூழலில் தங்களோட செலவுகளையும் பொருட்படுத்தாத தங்களோட பிள்ளை சாதிக்க வேணுமென்ற ஒரு எண்ணத்தோடு அங்கே அவை நின்றிருக்கிறேன். அதே மாதிரி இனி வரும் காலங்கள்லையும் பெற்றோர்கள் தங்களோட பிள்ளைகளையும் இவ்வாறான கலைத்துறையில் ஆர்வமுள்ள பிள்ளைகளை இனங்கண்டு தாங்க எவ்வளோ காசு செலவழிஞ்சாலும் பரவாயில்லை, எங்களோட பிள்ளை ஒரு சாதனை படைக்க வேண்டும் என்று சொல்லி அந்த பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு உத்வேகம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி
அவங்களுக்குள்ளேயே வச்சிருக்காம அதை பெற்றோர் தான் வெளிக்கொண்டு வரணும்.
வெளிக்கொண்டு வரணும்.
ஏண்டா எந்த ஒரு பிள்ளையும் முன்னுக்கு வரணும்னா அவங்க தேவைப்பன் தான், அவங்க ஒத்துழைப்பு இல்லாமல் எதுவுமே நடக்காது. அதனால் கண்டிப்பாக
கண்டிப்பா கண்டிப்பா
அந்த ஒத்துழைப்பை எல்லா பேரண்ட்ஸும் கொடுக்கணும்.
கண்டிப்பா நீங்களும் இன்னும் நிறைய பாடல்களை வந்து உருவாக்கி இதே மாதிரி வெளியில கொண்டு வரணும் நீங்களும்.
கட்டாயம். நாங்கள் நார்மலாகவே எங்கட பேண்ட் ராகம்ஸ் பேண்டில் பிரச்சனை என்னென்னு சொன்னால், யாரும் புதுசாக பாடுறதுக்கு ரெடி என்றால் அங்கே இனம் கண்டுட்டோம்னு சொன்னால் நான் கட்டாயம் வந்து அரங்கங்களில் கொண்டு வந்த பிள்ளைகளுக்கு சான்ஸ் கொடுத்து இப்போ பிரபலமாக இருக்கிற யாழ்ப்பாணத்தில் இருக்கிற நிறைய பிரபலமான பாடகர்கள் எங்களோட இசைக்குள்ளே தான் படித்தாங்க. அதே மாதிரி இன்றைக்கு சூப்பர் சிங்கர்ஸில் போன பிள்ளையும் எங்களோட இசைக்குள்ளே படித்த பிள்ளை தான். அதில் நாங்கள் சரியான மகிழ்ச்சி அடைகிறோம்.
ஓகே, நன்றி. நன்றி.
சரி, நன்றி.
இவ்வளவு கிட்டவா இப்பதான் ஒரு பிள்ளைகளை பார்த்தேன்.
ஏன்னா இப்போ ஃப்ளைட் லேண்ட் ஆகிட்டு இருந்தா பாருங்க, டியூட்டி பஸ் நிறைய பேர் வந்து நிற்கிறாங்க.
அதாவது வந்து பிரியங்காவுக்கு வந்து எல்லாரும் நீங்கள் டிவியில் பார்த்துருப்பீங்க, மூணு ஜட்ஜஸ் மேடம் வந்து இதில் சைன் பண்ணி கொடுத்துருக்காங்க.
சைன் பண்ணி கொடுத்தீங்க.
ஜட்ஜஸ்.
இதுல மூணு ஜட்ஜ் மேடம் சைன் பண்ணி கொடுத்த கிட்டார் ஒன்று இருக்கு பாருங்க, எவ்வளவுக்கு அழகா இருக்குன்னு சொல்லி. வாவ், வேற லெவல் கைஸ், வாவ்.
பாருங்க, வேற லெவலில் இருக்கு கிட்டார்.
வேற லெவல.
கத்துங்க வேண்டாம்.
இந்த என்ன வேப்ப மரத்துக்கிட்ட கூட்டிட்டு போவாங்க.
நீங்கள் நில்லுங்க, வாரம் கூடி.
வெயில.
உள்ள வரட்டும் மொழியாது.
தொடர்ந்து
எல்லாம் பின்னுக்கு பாருங்க. கையெடுங்க.
கொஞ்சம் பின்னுக்கு நின்றா நல்ல நினைக்கிறேன் எல்லாரும்.
சரி, பாதையை விடுங்க, பாதையை விடுங்க, நேரா விடுங்க.
ஐயோ ஐயோ ஐயோ.
சரி சரி, பாதையை
IndiGo Airlines சேவையின் 6E158 பயணிகள் அனைவரும் தயவு செய்து உங்கள் பயணச்சீட்டுகளை சரிபார்க்கும் பரிசோதனைகளில் சரிபார்த்து புதியதொரு செயற்பாடுகளை நிறைவேற்றி பாதுகாப்பு நீக்கம் பெற்று முன்னிலை பயணிகள் ஓரிடத்துக்கு செல்லவும். IndiGo Airlines சேவையின் 6E118 பயணிகள் பிரிவு நம்பர் 1, 2, 3. தம் பிரவேச பத்திர පරීක්ෂා කර හිමිවීමට හා ආරක්ෂක නිවා පිටත් වීමේ ශාලාවට යන්න. Passengers on IndiGo flight 6E1188 to Tiruchirappalli, please your baggage ticket stand numbers 1, 2 or 3. Please
நம்ம எப்பவுமே இடத்துல நம்மளாம் ஒண்ணு.
சொல்லிட்டு போங்க. சொல்லுங்க. சொல்லுங்கம்மா.
நீங்க பின்னுக்கு வாங்க.
இல்ல இல்ல, அவங்க ஓகே ஓகே. சரி, சொல்லுங்கம்மா.
இல்ல இல்ல,
சொல்லுங்கம்மா.
ஷோட்டா சூட்டா முடிச்சிருங்க. இதுல கேட்கறத கொஞ்சம் நாங்க வெளியில வருவாங்க. உங்களோட ஆண்டி ஃபுல்லா.
சரி, ஓகே பிரியங்கா, சொல்லுங்க. என்ன மாதிரி உங்களோட அனுபவம் எப்படி இருக்கு?
என்னோட வந்து 2K.
இந்த
ஓகே, வாழ்த்துக்கள். அதோட எல்லாருக்குமே இங்கே எல்லாருக்குமே தமிழர் எல்லாருக்குமே சந்தோஷம் நீங்க அப்படி வந்தது.
எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லா தமிழர்களுக்குமே, தமிழ் உள்ளங்களுக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இன்னும் நான் பாடு எப்படி சொல்ல, இன்னும் நான் நிறைய அதுக்கு நீங்க எல்லாம் சப்போர்ட்
முன்னுக்கு வரணும் கண்டிப்பா. பல மேடைகள் இன்னும் நீங்கள் ஏறணும். இனிதான் ஆரம்பம்.
இந்த அனுபவம் எப்படி இருந்தது பிரியங்கா?
ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாரும் ஃப்ரெண்ட்லியாக பழகினாங்க. எல்லாருமே நல்லா ஃப்ரெண்ட்லியாக பழகினாங்க. இன்னொன்று எனக்கு எப்படி சொல்கிறது, ஃப்ரெண்ட்லியாக பழகினாங்க. இன்னொன்று அவங்க வந்து எனக்கு வந்து இப்போ என்னது கொஞ்சம் பாட்டில் ஹெல்ப் பண்ணுறது என்னோடய ட்ரைனர்ஸ் எல்லாருக்கும், அவங்க எல்லாரும் ரொம்ப நல்லா ஃப்ரெண்ட்லியாக பழகினாங்க.
போறதுக்கு வந்து
உங்களுக்கு வேற ஏதாவது வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்கணுமா?
நீங்க இருந்திருக்கிறீங்க உண்மையில.
அப்படின்னு இப்போதைக்கு ஒன்றும் தெரியலை. நான் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் எப்போ
மக்கள் வாய்ப்பை நாங்க கொடுப்போம். எங்களுடைய ஆதரவையும் எங்களுடைய வாய்ப்பை நாங்க கொடுப்போம்.
எங்களோட பிள்ளைகளுக்கு
இனி.
அது எப்பவுமே இருக்குன்னு தானே தங்கச்சிக்கு.
எப்பவுமே நாங்கள் ஆதரவாக தான் இருப்போம்.
வாழ்த்துக்களை.
நன்றி.
அண்ணா
வெளியில எடுப்போம். லக்கேனா
சரியா? நானும் மாலை
விஜய் யூடியூபர் அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ பொன்னாடை போட்டு மாலை போட்டு கௌரவிச்சிருக்கிறார்.
கையை காணு.
சரி, வெளியில எடுப்போம்.
லக்கி நாங்கள்.
லக்கியண்ணா.
என்னய்யா? ஐயோ, நன்றி நன்றி.
வாங்க லக்கி, நாங்கள் வெளியே வாங்க.
ஓகே, கேட்குற கேள்வி இருந்தா கேளுங்க.
என்ன அவங்க நடக்கலாதான் அப்ப இதுலயே கேட்டுருங்க.
யா, கேட்குற கேள்வி இருந்தா கேட்டுக்கொள்ளுங்க.
ஏன்னா நடக்கல கொஞ்சம்
பரவாயில்ல, வெளியிலே வருவாங்க, கேளுங்க. ஏதாவது கேட்க போறீங்களா? கேளுங்க. துவா உங்கள் துவா.
இல்லை, வெளியில வருவோம்.
யா,
கீழே விழுந்துட்டேன், ஸ்லிப் ஆயிடுச்சு.
தங்கச்சி 7 மாசத்துக்கு பிறகு வாருங்க யாழ்ப்பாணம், எப்படி இருக்கு உணர்வு?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. திருப்பி எந்த சொந்த நாட்டுக்கு நான் வர்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அந்த சந்தோஷத்தெல்லாம் ஓடி வந்தவங்க வரணும் வந்து அப்பதான் ஸ்லிப்பாகி விழுந்தாங்க.
ஓகே ஓகே, நீங்க வந்து 6 வரைக்கும் போயிருந்தீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு அங்கால போகையில் உங்களுக்கு வந்து புத்துணர்ச்சியாக அடுத்த கட்டம் செல்வதற்கு நடுவர்கள் என்ன சொல்லி உங்களுக்கு அனுப்பியிருந்தாங்க?
எனக்கு நீ கிவ் அப் பண்ணாமல் இன்னும் நல்லா ட்ரை பண்ணு, கண்டிப்பாக உனக்கு நல்ல பிளேஸ் கிடைக்கும்னு எப்போவுமே எனக்கு நல்ல மோட்டிவேஷனாக இருந்தாங்க. ஸோ எப்பயுமே கிவ் அப் மட்டும் பண்ணிடாத, நீ ட்ரை பண்ணு, நீ உன் டேலண்ட்டுக்கு நீ கண்டிப்பாக பெரிய இடத்துல வருவேன்ட்டு சொன்னாங்க.
உங்களுக்கு பிடிச்ச பாட்டு
இப்போ அடுத்த கட்டமாக நீங்கள் பாடசாலை கல்வியை தொடர போறீங்களா, இல்லை இசைத்துறையை தேர்வு செய்து தனியாக அதிலே பயணிக்க போறீங்களா?
அப்படி இல்லை, கல்வியும் முக்கியம், பாட்டும் ரெண்டுத்தையும் பாடுவேன்.
உங்களுக்கு பிடிச்ச பாடல் ஒன்று பாடு.
ஏதாவது ஒரு பாடல் வந்து எல்லாரும் கேட்குறாங்க, ஒரு பாடல் கொஞ்சம் சத்தமாக படிச்சுங்க.
வருவான் காதல் தேவன் என்று காற்றும் கூற, வரட்டும் வாசல் தேடி இங்கு காவல் மீற, வளையல் ஓசை ராகமாக இசைத்தே வாழ்த்து பாடலை, ஒரு நாள் வண்ண மாலை சூட வளர்த்தே ஆசை காதலை, நெஞ்சமே பாட்டெழுது அதில் நாயகன் பேரெழுது.
அருமை, வாழ்த்துக்கள்.
Thank you.
ஆமாம், உங்கள் ஒரு சில வார்த்தைகள். 7 மாசத்துக்கு பிறகு உங்களுடைய சொந்த இடத்துக்கு வந்துருக்கீங்க, உணர்வு எப்படி? அவ்வளவு.
அவங்க தான் அம்மா.
அம்மா இங்க வாங்க.
எஸ், அவங்கள பற்றி, எஸ், அவங்கள பற்றி அறிமுகம் பண்ணி செய்யணும்.
ஐயா ஐயா அம்மா, உங்களை பற்றி ஒரு அறிமுகம் சொல்லுங்க. நீங்க
இவங்க வந்து மலையகம்.
ஓ
இந்த பொண்ணை வந்து இவ்வளோ தூரம் கூட்டி கொண்டு போயிட்டு அவங்களுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும், அவங்களோட பேரண்ட்ஸுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் ஃபினான்ஷியல்ல இருந்து ஃபுல் சப்போர்ட்டாக இருந்து இந்த இடத்த கொண்டு வந்தது யாரம்மா?
யாரு?
அது வந்து யமுனா அக்கா தான். யமுனா அக்காவும் லக்கி அண்ணாவும் சுகியா அங்கிள் அவர் இவங்க தான் எனக்கு ரொம்ப
சூர்யா நாங்க பின்னால் இருக்கிறார். ரொம்ப
உங்களுக்கு பண்ணினதை சொல்லுங்க.
உங்களோட அக்கா என்ன பண்ணினாங்க உங்களுக்கு?
எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணினாங்க. எனக்கு கூட இருந்து எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டாங்க. என்னோட ஸ்பான்சர் அவங்க தான் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணினாங்க. ரொம்ப கைண்ட்லியாக எப்போ இவங்க வந்து எங்கள் கூடயே இருந்து எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டாங்க.
அதே போல் அவங்க மலையகத்திலிருந்து யாழ்ப்பாணம் ஒரு பொண்ணுக்கு இப்படி பண்ணியிருக்கிறது வந்து உண்மையிலேயே ஒரு பெரிய விஷயம். அவங்களுக்காண்டி ஒரு எல்லாரும் ஒரு கைதட்டல்.
ஒரு சில வார்த்தைகள்.
எனக்கு உண்மையாகவே இன்னைக்கு சந்தோஷமா இருக்குது. ஆனால் பிரியங்காவோட டேலண்ட்னால தான் அவள் இந்த அளவுக்கு வந்தா. பட் நானும் வந்து அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கிறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ரொம்ப பெருமைப்படுறேன்.
அப்பா ஒரு சில வார்த்தை. 7 மாசத்துக்கு பிறகு வந்து
7 மாசத்துக்கு பிறகு இன்னும் 9 மாசம். ஆமா, ஏற்கனவே 3 மாசம் அங்க இருந்தோம். அப்ப அப்படி இருக்கும்போதெல்லாம் நிறைய ஈழத்தமிழர்கள் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணாங்க. கண்ணன் எல்லாம் சும்மா சொல்லக்கூடாது, கண்ணனால எனக்கு நிறைய சப்போர்ட் கிடைச்சிச்சு. நிறைய பேர் செய்தாங்க. அப்புறமா வந்து அக்கா வந்து ரொம்ப எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. நிறைய தமிழர்கள், ஈழத்தமிழர் நிறைய பேர் அவங்களால முடிஞ்ச விஷயத்த பிள்ளைக்காக செஞ்சாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் நிறைய விஷயத்த செய்தது அக்கா தான். அக்கா தான் முன்னுரிமை கொடுக்கணும். இருந்தாலும் நிறைய பேர் வந்து அவங்களால இயலுன்ற விஷயத்த எங்களுக்கு கடைசி வரைக்குமே சப்போர்ட்டாக நிறைய பேர் செய்தாங்க. நாங்கள் இங்கேருந்து போகும்போதும் கையில் ஒன்றுமே இல்லை, வரும்போதும் ஒன்றும் இல்லை, அது பேரோட வந்தோம். ஆனால் உதவி செஞ்சது முழுக்க எங்கள் தமிழர்கள், ஈழத்தமிழர்கள் தான். அவ்வளோதான். அதுக்கு நான் எல்லாருக்குமே thanks, நன்றி சொல்லிக்கொள்வேன்.
நீங்கள் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், அதான் சொல்கிறேன், ஈழத்தமிழர்கள் தான் நிறைய பேர். கண்ணன் மூலியமாகவே நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. ஈழ முழுக்க பண்ணது முழுக்க ஈழத்தமிழர்கள் தான். இது அவங்க வந்து அங்கே உள்ள தமிழர்கள் எல்லாம் மொத்தத்தில் எல்லாம் ஸ்ரீலங்கா தான், அவ்வளோதான்.
பாடசாலை எப்படி ஊக்கம் அளித்தது?
இல்லை, இப்போ இவ்வளோ நாளாக போகலை, இனி கொண்டு போய் சேர்க்கணும்.
நன்றி அம்மா. வாங்க, ஒரு சில வார்த்தைகள்.
பேச மாட்டேன்.
அங்கே பேசுனீங்க மேக்கில், வாங்க. டெலிவிஷனில் பேசுனீங்களே.
அது இருக்கட்டும், அது இருக்கட்டும்.
ஏம்மா இல்லாமல் அவர் கால் வலிக்குது. அவருக்கா
இதுல உட்காரு.
வாமிட் வர மாதிரி.
ஆ சரி சரி
யாரு மைக்?
சரி அம்மா, நன்றி நன்றி.
சரி சந்த
இப்போ வரைக்குமே சப்போர்ட் பண்ண எல்லா தமிழர்களுக்கும், எங்கட நாடும் சரி உலகத்தில் இருக்க எல்லா தமிழர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து மாவா இன்னும் பாடுவா. இன்னும் நிறைய மேடைகளை நீங்கள் பார்க்கலாம். தொடர்ந்து மாவாக்கு இதே சப்போர்ட்டை கொடுத்துக்கொண்டே இருக்கும். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. இவ்வளோ தூரம் உங்களுக்குன்னு ரொம்ப நன்றி. நேரம் உங்களோட நேரத்தை செலவழித்து வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருக்குமே.
தண்ணி. ஜி.
பண்ணிட்டான். அவன்.